நண்பர்களே வணக்கம். நண்பர்களே பாருங்கள், ஒரு அழகான டார்ச். இது வந்து ஒரு சூப்பர் டார்ச், ஒரு ஜூமிங் டார்ச். பாருங்கள், இது கோபாங்கிற கம்பெனி, கோபால C78 model number. நண்பர்களே பாருங்கள், இது 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் இதனுடைய பவர் வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் நார்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே ஜூமிங்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், செம்ம பிரைட்டாக இருக்கு நண்பர்களே. இதுக்குள்ளே இருக்க பேட்டரி வந்து ரொம்ப குவாலிட்டியான பேட்டரி, ரொம்ப ஆம்பியர் கூட உள்ள பேட்டரி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதோட டியூரபிலிட்டி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் ஒரு இண்டிகேஷன் இருக்குது பாருங்கள், ஒரு எல்இடி இண்டிகேஷன் இருக்குது. ஸோ எவ்வளோ எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, இதில் C type charging. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுடைய ஃபோனில் சார்ஜ் இல்லை, டவுன் ஆகிட்டு அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் சார்ஜ் உங்களுடைய ஃபோனுக்கு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ், ஜஸ்ட் 850 ருபீஸ். யூடியூப் கஸ்டமருக்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.